ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதாவது தேங்காய் பூ பால்கோவா, ஒரு புது ரெசிபி தான். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு பால், ஒரு கப்பு இது வெல்லம், அதாவது சீனி, சுகர், நெய், கொஞ்சம் சிறிது நெய், ஒரு கப் பால், ஒரு தேங்காயில் பாதி மூடி உண்டா காணும். அது பெரிய தேங்காய், அதில் பாதி இது உடச்சி அதை பொடியாக திருவி எடுக்கணும். மில்க் மேட்டு இதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போல் மில்க் மேட் போடணும். அதுக்கு தேவையானது முந்திரி பருப்பு, ஏலக்காய், பாதாம் பருப்பு இவ்வளோ எடுத்து வச்சுருக்காங்க. முதல்ல வந்து தேங்காயை உடச்சி ஒரு பாதியை திருவிட்டு வரலாம். இப்போ ஒரு கப் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா கருப்பு இல்லாமல் வெள்ளையாக நல்லா ஒயிட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணி சிறிது நெய் விட்டு முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பூ பால்கோவா செம்மையாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பால்கோவா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நல்லாயிருக்கு. ஏற்கனவே செஞ்சுருக்கேன், செஞ்சு சாப்பிட்ருக்கேன். அந்த ரெசிபி தான் உங்களுக்கு இப்போது செஞ்சு காட்டுறேன். நெய் சூடானதும் முந்திரிலாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் முந்திரியும் பாதாம் பருப்பையும். வறுத்து எடுத்தாச்சு. அதே நெய்யில் கொஞ்சம் சிறிது நெய் விட்டு இந்த தேங்காய் பூவையும் நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுக்கணும். மீதி இருக்க நெய்யில் தேங்காய் பூ போடலாம். போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில் ஸ்டவ் சிம்மில் வச்சு மிதமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரியக்கூடாது. அதே நெய்யில் தான் வறுத்து எடுத்துக்கிறேன்.
இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இனி பாலை ஆட் பண்ணலாம். ஒரு கப் பாலை நல்லா கட்டியாக காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். ஆற வச்ச பாலை தான் இப்போ ஊற்றி தேங்காய் பூ எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். நான் ஒரு கப் தேங்காய் பூக்கு ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் சர்க்கரை, வெல்லம், அதாவது சீனி. பால் கட்டியாக வருது. இப்போ சீனி ஆட் பண்ணிக்கலாம். சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுறேன். மிதமான தீயில் ஸ்டோவை சிம்மில் கொஞ்சம் கம்மியாக வச்சு கிளறி விடணும். நல்லா அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கெட்டியாக இப்போ வருது. இது செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் தாங்க. அது அவ்வளோ நேரம் கூட ஆகலை. சட்டுன்னு பண்ணி பட்டுன்னு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான். இப்போ கொஞ்சம் ஒரு 3 டீஸ்பூன் மில்க் மெய்டு கலந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷன் தான். ஆனால் என் பையன் இது போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால தான் போட்டேன். தேவையில்லைன்னா இது வேண்டாம். ஆனால் இது வித்தியாசமான டேஸ்டியில் இருந்துச்சு.
ஸ்ரீ ஈஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த சகோதரிக்காக நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நல்லா வாட்ஸ்அப் வரணும். எனக்கு 1 இயர் ஆயிடுச்சு, வாட்ஸ்அப் வரல. அதனால் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ ஈசா சேனல். முந்திரி போட்டு, பாதாம் முந்திரி போட்டு கிளறி கிளறி விட்டுக்கலாம். நீங்களும் இது போல் பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, அன்பு நட்புக்களே, இந்த சகோதரிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனி 2-3 ஏலக்காய் பொடிச்சு வச்சதை அப்படி கொஞ்சம் ஆட் பண்ணி கிளறி இறக்கி வச்சிடலாம். ஆறுன பிறகு பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்குது, நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்து எல்லாத்துக்குமே குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. நல்லா கெட்டியாக திக்னஸ் வந்துட்டு பால்கோவா, தேங்காய் பூ பால்கோவா ரெடி. அன்பு சொந்தங்களே, வணக்கம்.